இந்த சிம்பலில் ஏதாவது ஒரு சிம்பல் வந்து தினமுமே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு விரல் சொல்லுவாங்களே, அதில் டூ த்ரீ த்ரீ டூ இது ஒன்று. இல்லைன்னா ninety one ninety seven ninety three கீழே டைமண்ட், இல்லைன்னா இந்த இன்ட்டு மாதிரி போட்டு நாலு புள்ளி, இந்த பக்கம் வந்து அதே இல் அதுவும் இல்லைன்னா டூ மாதிரி போட்டு ஒரு கோடு. இந்த மாதிரி சிம்பிள் நீங்கள் ஏதோ ஒரு சிம்பிள் தினம் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த பணம் அர்ஜென்ட்டு தேவை இதை அப்போ அந்த மாதிரி இரு கிடுக்குப்பிடி வராமல் இருக்குமா உங்களுக்கு. அந்த மாதிரி சுக்கிர மேடு, அதாவது இந்த பெண்டிங் கோ அப்படி ரேகை தெரியுதா, இந்த சுக்கிர மேட்டில் ஏதாவது ஒரு சிம்பிள் இல்லை இத்தனையும் எனக்கு போடுறேன், எனக்கு இத்தனை வே சிம்பிளும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இத்தனையும் போட்டுக்கலாம். இந்த டிவைன் ரூட் யூடியூப் சேனலில் வந்து கார்த்திக் சொல்கிறாரு, அது போட்டதுலேருந்துமே கொஞ்சமே பரவாயில்ல, கொஞ்சம் அந்த அர்ஜென்ட்டு பணம் இந்த எல்லாருக்குமே இந்த அவசரம் இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கு. நீங்களும் வேணாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம் இந்த மெத்தேடை.